பிரபல நடிகை தான் கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு எல்லோருக்கும் அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. நடிகை பிரியங்கா மோகன் கர்ப்பமாக இருப்பது போல புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருது. இது குறித்த தகவலை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். தென்னிந்தியாவினுடைய இளம் நட்சத்திர நாயகியாக வலம் வரக்கூடிய பிரியங்கா மோகன் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் அவங்க வெளியிட்டிருக்கிறது பெரும் புயலை ஏற்படுத்தி இருக்குது. திருமண அறிவிப்பு எதுவும் வராத நிலையில் அவர் கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஃபோட்டோவை ரசிகர்கள் பார்த்ததுமே ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டாங்க. அந்த புகைப்படத்தின் பின்னணி என்ன அப்படின்றது அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு. கேங் லீடர், டாக்டர், டான் போன்ற தொடர் வெற்றி படங்கள் மூலமாக தமிழ் மற்றும் தெலுங்கு ரசிகர்கள் இதயங்கள் இடம் பிடிச்சவங்க பிரியங்கா மோகன். தனது வசீகரமான தோற்றத்தாலும் இயல்பான நடிப்பாலும் குறுகிய காலத்திலேயே முன்னணி நடிகையாக உயர்ந்தாங்க. சமூக வலைதளங்களில் எப்போதுமே ஆக்டிவாக இருக்கக்கூடியவங்க அவ்வப்போது தனது அழகிய புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்களை உற்சாகப்படுத்துறது வழக்கம். அந்த வகையில் சமீபத்தில் அவங்க தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய சில புகைப்படங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்கள் பிரியங்கா மோகனுக்கு எப்போது திருமணமாச்சு, இது உண்மையா அப்படின்னு அதிர்ச்சியோட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்களின் குழப்பம் நீடித்து வந்த நிலையில இந்த புகைப்படம் அவர் சமீபத்தில் நடித்த ஓஜி தெலுங்கு திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்டதுன்னு தெரிய வந்திருக்கு. பவன் கல்யாண் கதாநாயகனாக நடிச்சிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு காட்சிக்காக அவங்க கர்ப்பிணியாக நடித்த போது புகைப்படம் எடுக்கப்பட்டிருக்கான். இது இப்போ சமூக வலைதளங்களில் வைரலானதுமே எல்லாருமே பிரியங்கா மோகன் அவர்களுக்கு எப்போது நம்மளுக்கு தெரியாமல் திருமணம் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வைரலாகி வந்துட்டுருக்கு. ஏன்னா பொதுவாகவே ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க நடிகர் நடிகைகளை அப்படின்னா நிச்சயமாக அது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கே சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய விதமாக இருக்கும். அப்படி தான் இங்கே பார்த்திங்கன்னா ரசிகர்கள் இப்போ ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. என்ன ஆச்சு பிரியங்கா மோகன் அவர்களுக்குன்னு. ஏன்னா புகழ்பெற்ற நடிகையாக இருக்கக்கூடியவங்க எப்போ ரசிகர்களுக்கு தெரியாமல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது எல்லோருடைய கேள்வியாக இருந்து வந்துட்டுருக்கு. ஆனால் அவங்க புகைப்படத்தை வெளியிட்டதுக்கு அப்புறம் நல்லா கேட்டு விசாரித்த போது தான் அது புகைப்படத்தினுடைய பின்னணி தெரிய வந்திருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேற ஒரு படத்திற்காக எடுக்கப்பட்டிருக்கான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.